அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது செம்மணியில் பகுதி ஏழுக்குள் நுழைகின்றோம். ஆஹ் சில விடயத்தையும் நாம் சொல்ல வேண்டியிருக்கின்றது. ஆஹ் ஒரு ஊடகர் என்பது ஒரு ஊடகர் மாத்திரம் என்றால் ஒரு செய்தியை தாங்கி வருவது, செய்தியை காவி வருவது. அப்ப ஒரு நாட்டில் உலகத்தின் ஒரு மூலை நடக்கின்ற மறைக்கப்பட்ட அல்லது வெளிவராத செய்திகளை தாங்கி வருவது என்பது ஒரு ஊடகருக்கான ஒரு பொறுப்பு. அது அவங்களுக்காக தனக்கு தானே மாலையிட்ட மாதிரி செஞ்சு கொள்ளலாம். ஒரு ஊடகராக இருக்கின்றவரும் அது பணியாற்றலாம். இப்பதான் இல்லை எல்லா you YouTubers வந்துட்டாங்களே, அப்ப அதனால ஒரு ஊடகருக்கான பொறுப்பு நடக்கின்ற செய்தி அப்படியே கொண்டு வருவது, புரியுதுங்களா? அடுத்தது ஆய்வாளர். ஒரு ஆய்வு என்று சொல்லுகின்ற போது அது இராணுவ ரீதியாக மறைக்கப்பட்ட விடயங்கள், நடந்து கொண்டிருக்கும் விடயம், நடக்க போகின்ற விடயங்கள், இப்படித்தான் நடந்திருக்கும், இப்படித்தான் நடக்க போகுது என்பது ஆய்வு ரீதியாக அது அவங்க கொண்டு வர ஒரு ஆய்வாளரை சொல்லலாம். விமர்சகர் என்றால் ஒரு சம்பவத்தை நாம விமர்சிப்பது, திட்டுவது, ஏசுவது. அப்ப நீங்க எப்படி எடுக்க போறீங்க? இந்த மூன்றும் எனக்குள்ள இருக்குது. பன்முகம் கொன்ற செய்தியாளர். இதை புரிஞ்சு கொள்ளுங்க. வார்த்தைகளை அளந்து சொல்ல அதெல்லாம் கிடையாது. மிருகங்களை மிருகங்களா தான் பேசணும், மனிதர்களை மனிதர்களா பேசணும், புரியுதுங்களா? எனவே இதை கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளுங்க முதல்ல. அதுக்கு இங்க அட்வைஸ் பண்ண வந்துடுறாங்க. இது நீங்க மற்ற மாதிரி இல்லையே, நீங்க மற்றவங்களுக்கு உழைப்பாளிகளுக்கு தான் அவங்க உங்களுக்கு எல்லாம் பணிஞ்சு போவாங்க. இது உழைக்கும் இல்லையே. இது ஒரு செய்தித்தளம். செய்தித்தளம். இந்த செய்தித்தளத்தில் ஊடகருக்கான பணி இருக்கும், ஆய்வாளருக்கான பணி இருக்கும், விமர்சனத்துக்கான பணி இருக்கும். அப்ப மூன்று விடயங்களும் இதுல பொதிந்திருக்கும். மூன்று விதமா நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எந்த செய்தி வருவதோ அந்த செய்திக்கு ஏற்றாப்பெல்லாம் நாங்கள் பேசணும், புரியுதுங்களா? விமர்சனங்கள் என்று வருகின்ற போது அந்த செய்தியை நாங்கள் முற்று முழுதாக விமர்சிப்போம். அது ஏற்றுக்கொள்றார்கள் ஏறிட்டு போவாங்க, ஏழாதாக தாங்கிக் கொள்ளாங்கள், காதை பொத்திட்டு தள்ளி போயிட்டே இருங்க, புரியுதுங்களா? இதை முதல்ல தெரிஞ்சு கொண்டு ஒவ்வொரு செய்தியும் கேளுங்க. பிடிக்காதாக்கள் போயிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிக்காது நீங்க தள்ளி அனுப்பிட்டே இருங்க. நீங்க மற்ற விடயங்களை பத்தி இங்க எழுத வர தேவையே கிடையாது, புரியுதுங்களா? இங்க கொண்டு வருகின்ற விடயங்கள் அத்தனையும் ஒரு காலம் தேவைப்படும், இப்போ இல்ல. அதற்காகத்தான் இங்க பதிவு செய்யப்படுது. சில பல விடயங்கள் பதிவு செய்கின்றோம். அப்ப நாம் இன்று என்ன சொல்லுகின்றோம்? செம்மணி மனித புதைக்குழிக்கான நீதியை ஒருபோதும் தமிழ் அரசியல் பெற்று தராது. இதுக்கு எத்தனை பேர் எனக்கு திட்ட வருவீங்க, ஏச வருவீங்களே, திட்ட வருவீங்களே, என்ன காரணம்? ஒரு நடக்க போற விடயத்தை நாம சொல்லலாம். ஒரு நடக்க போற விடயத்தை நாம சொல்லலாம்.
ஆம், செம்மணி புதைக்குழியின் நீதி கோரிய போராட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தனது ஆதரவை வழங்கியது. யாழ் பல்கலைக்கழக முன்றலில் இடம்பெற்ற போராட்டம் ஒன்றினை தொடர்ந்து வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பு மற்றும் நியமனங்களுடன் இடம்பெற வேண்டும் என போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது நாம பார்த்திருப்போம். இவ்வாறான சூழலில் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து மனித எச்சங்கள் எலும்பு கூடுகளாக மீட்கப்பட்டுள்ளன. ஆகவே நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாகிய சிவில் சமூகமாக இணைந்து இதற்கான போராட்டத்தினை நிச்சயமாக முன்னெடுப்போம் என்றும் அவர்கள் ஒரு கவன போராட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க. அதற்கான ஆதரவை பல தரப்பிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர் ஆட்சியில் தெரிவித்திருந்தார் கடந்த வருடம். நம்பலாமா? குறித்த காலத்தில் இலங்கை இராணுவத்தின் ஐம்பத்தி மூன்றாவது படைப்பிரிவின் தளபதியாக இருந்த மேஜர் ஜெனரல் கமல் குணவர்த்தன பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தார். அந்த போஸ்டில் இருந்தவர் தான் இதை ரணில் சொல்கின்றார். எத்தனை ஏமாற்றம். அதே போல யாழ்ப்பாண மாவட்ட தளபதியாக கடமையாற்ற மேஜர் ஜெனரல் ஜி ஏ சந்திரசிறி விமான சேவைகள் நிறுவன தலைவராக இருக்கின்றார். பாருங்க, இந்த போர்க்குற்றவாளிகள் அரசு சேவையில் இருந்து கொண்டு எங்கட மக்களுக்கு அவங்க நீதி பெற்றுக் கொடுக்க போறாங்களாம். நாங்க நம்பிட்டோம் ஜாமி. ஜெனரல் சவேந்திர சில்வா முப்படைகளின் தளபதியாக இருந்தார். அதே போல் தமிழ் ஒட்டுக்குழுக்களை இயக்கிய இராணுவ புலனாய்வு அதிகாரியான மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலி தேசிய புலனாய்வு நிறுவன பணிப்பாளராக இருந்தார். அதே போல் இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த மேஜர் ஜெனரல் கபில ஹெதவிரான எந்த எந்த விதாரண அரச சலுகைகளும் ஓய்வு பெற்றிருக்கின்றார். இவ்வளவும் இருந்து கொண்டுதான் ரணில் இதை சொல்லியிருந்தார். இந்நிலையில் கொடூர குற்றவாளிகளை தனது அதிகார வலயத்தில் வைத்து வைத்துக் கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்றி கொடுப்பேன் என திரு ரணில் விக்ரமசிங்க சொன்ன கதை எவ்வளவு ஒரு போலியும் பொய் என்றதை நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இப்ப அதைத்தான் நாங்க சொல்ல வாரோம். வழக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிகளால் தாங்கள் மிகவும் மனவேத மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளதாக காணாமலாக்கப்பட்ட தமது அன்பு குருவிகளை தேடும் யாழ்ப்பாண மாவட்ட போரியல் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் தாய்மார்கள் இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகளிடம் தெரிவித்துள்ளார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தினர் மற்றும் இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் அன்ட்ரூ பெட்ரிக் ஆகியோருக்கு இடையில் யாழ்ப்பாணத்தில் அண்மை நடைபெற்ற சந்திப்பில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட அண்மைய பாரிய மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளில் சர்வ சர்வதேச தலையீடு தேவை எனவும் வலியுறுத்தியுள்ளார்கள்.
பத்து மாதங்களுக்கும் குறைவான மூன்று குழந்தைகளின் எலும்பு கூடுகளும் இருந்ததாக ஆராய்ச்சிக்கு தலைமை தாங்கும் தடவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சர்வதேச ஊடகங்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றார். ஒரு மனசாட்சி உள்ள மனிதனாக ஒரு சிங்கள பேராசிரியர் சொல்றார், பத்து மாதங்களும் குறைவான ஒரு குழந்தைகள், மூன்று குழந்தைகளின் எலும்புக்குழு பட்டிருக்கு. அப்ப இந்த பத்து வயது, இந்த பத்து மாதங்கள் குறைவான அந்த குழந்தைகள்லாம் போராளிகளா, இயக்கத்துக்கு ஆதரவு கொடுத்தவங்களா? என்னங்கடா அவங்களோட நியாயம்? ஏனென்றால் அந்த அந்த மனித பதைகுழி, அந்த மனித புதைகுழி இராணுவத்தை புதைச்சாங்களாம் எல்டிடி. யாரு சொல்றாரு? ஒரு இனவாதி இவனாரு, ஒரு இனவாதி ஒரு தேர்ன்னு சொன்னாங்க, பேர் யாவும் வரல, எல்லாம் ஒரு புலவுல பேசிக்க போறது தானே. விமல் வீரவன்சே, விமல் வீரவன்சே சொல்லுது, அந்த செம்மணி புதைகுழி இராணுவங்கள் புதை, அதாவது புலிகளால் அடித்துக் கொள்ள புதை சுட்டுக் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட பொடிக்கலாம். அட பாவி மனுஷா. இலங்கையில் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதிகள் போர்க்குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்ட இராணுவ அதிகாரிகளை தண்டிக்க மாட்டோம் என குறிப்பிடுவதாகவும் சட்டம் அதிபர் திணைக்களம் உள்ளிட்ட சட்டத்தின் ஆட்சியை பாதுகாக்க வேண்டிய நிறுவனங்கள் தமிழ் இன படுகொலை செய்தவர்களின் பாதுகாப்புக்கு துணை நிற்பதாகவும் வலியுறுத்துகிறார்கள். போர்க்குற்றங்கள் அடிப்படையில் மனித உரிமை மீறல்களுக்கு இலங்கையின் பொறுப்பு கூறல் குறித்த இரண்டாயிரத்து பதினைந்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜெனீவா தீர்மானத்தை இணைந்து எழுதிய ஐந்து நாடுகளில் பிரித்தானியாவும் ஒன்றாகும். எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஜெனீவா அமர்வில் கொண்டு வரப்பட்டுள்ள ஒரு தீர்மானத்தின் மூலம் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்க வேண்டும். அதாவது இந்த நாம் இந்த போர்க்குற்றம் இருக்கு இல்லையா, அந்த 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 மனித புதைகுழி, அதை ஹேக் டவுன், நெதர்லாந்துக்குள்ள ஹேக் டவுன்ல ஐசிசிக்கு கொண்டு போகாம நீங்க ஒருபோதும் முடிவு காண மாட்டீங்க. வருவா நவநீதம் பிள்ளை மந்தா போனா என்ன ஆச்சு? இப்ப இவர் ஹேக் இவர் பார்க்கர் வந்து போறாரு, என்ன ஆச்சு? ஒண்ணு நடக்க போறல. அதுக்குரிய வேலையை நாங்க செய்யணும், பின்னுக்கு சொல்லுவோம். இலங்கை சர்வதேச நீதிமன்றத்துக்கு முன் கொண்டு செல், அதாவது இந்த இந்த விடயத்தை ஒரு ஐசிசி கொண்டு போகணும் என்று சொல்லப்படுது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி செம்மணி புதைகுழியை ஆய்வு செய்ய யாழ்ப்பாணத்துக்கு வருவதற்கு முன்னர் ஐநா மனித உரிமை உயர் ஸ்தானிகர் வால்டர் டர்க் சர்வதேச இடம்பெயர்வு அலுவலகத்தின், அதாவது ஐஓஎம் யுஎன் மைக்ரேஷன் பிரதிநிதிகள், போரால் பாதிக்கப்பட்ட தமிழ் தாய்மார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூக ஆர்வலர்கள், மத தலைவர்கள் மற்றும் பல அரசியல்வாதிகளை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலை வேளையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூர் கோவிலுக்கு சென்ற ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் பின்னர் மாலை ஏழு மணி அளவில் இலங்கை தமிழ் கட்சி ஐடிகே ஐடிஏகே உறுப்பினர் எம்பிக்களையும் பார்த்திருக்கிறார். விசாரணைகள் சர்வதேச தரத்திற்கு அமைய பாரபட்சமின்றி முழுமையாக நடத்தப்பட வேண்டும் என்றும் நாடு முழுவதும் ஏராளமான மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று இலங்கையில் உள்ள ஐநா அலுவலகம் சமூக ஊடகங்களை பதிவு செஞ்சிருக்குது. அது வடகிழக்கு புல்லா இருக்குதானே, ஒரு இடத்துல மட்டுமா இருக்குது? அம்பாறை மாவட்டத்துல கஞ்சி குடிச்சிட்டால இருக்குது, விநாயகபுரத்துல இருக்குது, எல்லா இடமும் இருக்குதானே. போர் நாள் பாதிக்கப்பட்ட தமிழ் சமூகம் சர்வதேச தரத்திற்கு அமைய சர்வதேச மேற்பார்வையின் கீழ் மனித புதைகுழிகள் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருக்கிறது. சூப்பர். சிறு குழந்தைகள் உட்பட பத்தொன்பது பேரின் எச்சங்கள் மீட்கப்பட்ட இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐந்தாவது புதைகுழி சட்டவிரோதமானதாகவே அல்லது இரகசியமாகவோ புதைக்கப்பட்ட இடமாக இருக்கலாம் என அகழ் ஆராய்ச்சிகளை நடத்தும் நிபுணர்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கின்றனர். நல்ல போதுமான சாட்சியா? ஜேவிபி அரசு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இலங்கை தொடர்பாக அனைத்து தீர்மானங்கள் தீர்மானங்களையும் முற்றாக நிராகரித்துள்ளனர். இனி அவங்க சிங்கள மக்களுக்காகத்தானே ஆட்சியில இருக்கிறாங்க. சிங்கள மக்களுக்கு எதிராக இப்ப எந்த போர்க்குற்றங்கள் விசாரிக்க வேணுமென்றால் சிங்கள மக்களுக்கு எதிர்வான ஒரு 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 முறை நகர்வு, அது அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க. இராணுவம் பொதுமக்களை ஒருபோதும் கொன்றதில்லை என்று மிக தெளிவாக அரசாங்கம் சொல்லுது. அப்ப அவங்க சிங்களம் கொண்டு சொல்லி இப்ப நாடுக்குள்ள இருக்கலுமா சொல்ல இயலாது. அதே போல் பலவந்தமாக காணாமல் ஆக்குதல் உள்ளிட்ட கொடூர குற்றச்செயல்களில் ஈடுபட்ட இராணுவ அதிகாரிகளை நீதி கட்டமைப்புக்குள் கொண்டு வர போவதில்லை என்று முற்றுப்புள்ளியிட்டுள்ளனர். சரிதானே? இப்ப இலங்கைக்குள்ள நாங்க இராணுவத்தை தண்டிக்க மாட்டோம், அதுக்கான ஆக்ஷன் எடுக்க மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம், சும்மா ஜாலியா வந்து பார்த்துட்டு போங்க. அதை சின்ன புதைகுழிங்க. அப்படி தமிழின படுகொலை குறித்த கருத்துருவாக்கங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளனர். இது இந்த இதை பத்தி பேச போனாலும் எச்சரிக்கை. மண் மண்டை தீவு புதைகுழி உள்ளிட்ட மனித புதைகுழிகளை ஆதாரமற்ற வதந்திகள் என அரசாங்கம் நிராகரித்திருக்கிறது. உம் செம்மணி புதைகுழி சம்பவத்துடன் தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்ட மேஜர் வீரக்கொடி, கேப்டன் லலித் ஹேவா உள்ளிட்ட அதிகாரிகளை இராணுவ சேவைகளில் தொடர அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே இந்த ராஜபக்ச என்ற சாட்சியால சொல்லப்பட்ட இந்த மூன்று கொலைகார கும்பலும் இன்னும் சேவையில இருக்குது. பதினோரு தமிழ் கைதிகளை கடத்தி காணாமல் ஆக்கிய கொடூர சம்பவத்துடன் தொடர்புடைய கடற்படை தளபதி அட்மிரல் ஸ்ரீ மேவன் சரத் சந்திர ரணசிங்கவை துறைமுக அதிகார சபையின் தலைவராக அரசாங்கம் நியமித்திருக்கிறது. நாவற்குழியில் காணாமல் ஆக்கப்பட்டிருப்பதாக தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு விசாரணைகளில் குற்றம் சாட்டப்பட்ட மேஜர் ஜெனரல் துமிந்தே கெபிட்டி கெபிட்டிவல சார்பாக சட்டம் அதிபர் நேரில் ஆஜராகியதை கூட இவர்கள் அனுமதி அமைதியாக வேடிக்கை பார்த்துள்ளனர். அதிகாரத்தில் இருக்கும் ஜேவிபி அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை ஒருபோதும் பெற்றுக் கொடுக்க போவதில்லை. பல்வேறு சர்வதேச செயற்திட்டங்களுக்கு அமெரிக்காவினால் வழங்கப்பட்டு வரும் குறித்த நிதியளிப்பை நிறுத்த வெள்ளை மாளிகை பரிந்துரைப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி உலகளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பொறுப்புக்கூறல் செயல் திட்டங்களுக்கான நிதியளிப்பை நிறுத்துமாறு அமெரிக்க நிர்வாக மற்றும் பாதீட்டு அலுவலகம் பரிந்துரைத்துள்ளது.
அதன்படி அமெரிக்க நிர்வாகம் மற்றும் பாதீட்டு அலுவலக அலுவலகத்தால் பொறுப்பு கூறல் செயற்திட்டத்துக்கான நிதியளிப்பை நிறுத்துமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் ஈராக், நேபாளம், இலங்கை, கொலம்பியா, பெலரஸ், சூடான், தென் சூடான், ஆப்கானிஸ்தான் மற்றும் காம்பியா ஆகிய நாடுகள் உள்ளடங்குகின்றன. யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை மீள தோண்டுவதன் மூலம் இவர்கள் எதிர்பார்ப்பது என்ன? தமிழீழ விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட இராணுவத்தின் சடலங்கள் கூட அங்கு இருக்கக்கூடும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அக்மீன தயரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்து சொல்லுங்க அப்படி சொல்றார். இப்ப நாம ஒரு விடயத்தை இங்க சொல்லலாம். நான் பல தடவை சொல்லி இருக்கிறேன். காம்பியன் ஜனாதிபதி காம்பியன் ஜனாதிபதி ஆஹ் இங்க எங்க அப்ப காம்பியன் பிரசிடென்ட், காம்பியா ஜனாதிபதி அடாமா பரோ மியன்மார் ரோஹிங்கியா மக்களுக்கு ஐசிசிக்கு போயிருக்கிறார். இப்ப அங்க ஒரு ஆதாரம் சில வீடியோக்கள் மூலம் வந்தாலும் இந்த நாட்டுக்குள்ள சர்வதேசத்தின் மத்தியில கூட ஒரு சாட்சியாக பதிக்கப்பட்டுள்ள, ஒரு சாட்சியாக ஆவணமாக டாக்குமெண்டாக கிடைக்கப்பட்டுள்ள செம்மணி ஒரு தகுந்த ஆதாரம். இந்த ஆதாரத்தை எடுத்து செல்லத்துக்கு இன்னும் ஒரு தமிழ் சமூகம் முன்வராம சும்மா மக்களை பேக்காட்டிக்கிட்டு எத்தனை ஆண்டா போய் கொண்டிருக்கு. இதை யாராலும் எடுக்கிறீங்களா? ஏன் இது ஐசிசிக்கு கொண்டு போக முடியாது? இப்ப அமெரிக்கா தொட்டு உலகம் முழுவதும் நிறைய தமிழ் அமைப்புகள் பெரிய பணக்கார அமைப்பா இருக்குது. ஐசிசிக்கு கொண்டு போன மக்களே ஒரு ஒரு நாடு தான் கொண்டு போகலாம், ஒரு தனிநபராக கொண்டு போகலாது. அப்ப அடாமா பர்மாவை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு நீங்க ஏன் இன்னும் பண்ணல? அவர் கண்டிப்பா அதாவது ஒரு விடயத்தை விளையங்கொள்ளுங்க. இந்த இந்த கருப்பின மக்கள் இல்லையா, அங்க ஆக்கள் தான் கருப்பு, மனம் வெள்ளங்க. இப்ப நான் அவங்களோட லண்டன்ல ஏராளமான கருப்பு மக்கள், நான் கருப்புன்னு நான் செஞ்ச ஒரு வேலை தளத்துல எனக்கு கருப்பர் ஒரு ஒரு போமன் பன்னெண்டு மணி ஆனா கார்ல கொண்டு விடுவோமா இல்ல நான் நடந்தே போவேன் நான். அப்ப அப்படி கொண்ட மனசாரர்கள் அங்க கா அந்த காப்புலி கருப்பர்கள். இன்னைக்கு இந்த மியன்மார் ஒரு முஸ்லீம், அவர் ஒரு முஸ்லீம் என்ற சொல்லிதான் அவர் இந்த மியன்மார் மக்களுக்கு ஐசிசிக்கு கோர்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார். ஏன் உங்களோட பணம் இல்லையா? ஏன் தமிழ் இந்த புலம்பெயர்ந்து வரும் அமைப்புகளை பணம் இல்லையா? நிறைய புலிகளின் பினாமிகள்ட்ட பணம் இல்லையா? ஏன் அவரையே நாங்க நிறுத்த இயலாது, ஏன் போக இயலாது? நீங்க அதுக்குரிய நகர்வு செய்யல. உதாரணமாக தமிழ் தமிழ் டிஎன்ஏல டிஎன்ஏல வடமாகாண உறுப்பினராக இருந்தார் ஐயூப் அஸ்மீன் நினைக்கிறேன் நான். இப்ப அவர் கனடாவில் இருக்கிறார். ஐயூப் அஸ்மீன், அவரை போட்டோ போட்டு காட்டுறோம் பாருங்க நீங்க. அவர் வடமாகாணத்துல ஒரு நியமன உறுப்பினர். ஏன் நீங்க அவரூடாக பயன்படுத்தல? ஒரு முஸ்லீமையும் கொண்டு போகணும். இப்ப அடாம பரமாட்ட நீங்க தமிழ் சேனம் மட்டும் போய் வெல்ல மாட்டீங்க. ஒரு ஒரு முஸ்லீம் நபரை கொண்டு போகணும், ரெண்டு மூணு பேரை கொண்டு போகலாம். அவர் ஒரு பொருத்தமான ஆளைத்தான் நீங்க அவருக்கு ஆஹ் ஒரு எம்பிசி நியமனம் கொடுத்தீங்க. ஏன் நீங்க அவரை சேர்த்து கொண்டு போகலாது? அதற்கு தமிழ் தரப்பு தயார் இல்லை.
தமிழ் தரப்பு, அதாவது இந்த தமிழ் தரப்பு செஞ்சது ஆயுத மோதல் தான், அரசியல் செய்யலையே அவங்க. அதாவது தமிழ் தர என்ன கேட்டால் புலிகள் ஆயுதத்தில் கொண்ட நம்பிக்கை அரசியல் இருக்கு, ரெண்டும் செஞ்சிருக்கணும். செஞ்சிருந்தால் இந்த நிலைமை தோன்றி இருக்காது. ஆயுதத்தாலே வெல்லலாம் என்று இருந்தால் பக்கத்து நாடு நமக்கு எதிராக வருமானம் என்று ஒருபோதும் கணக்கு இல்லாம தான் நீங்க ராஜீவ்காந்தியை கொண்டாங்க. அதுல இருந்து நான் ஆரம்பிச்சேன், உங்களுக்கு ஏழரை சனியை பிடிச்சிச்சு. எனவே கடந்த காலம் நிறைய இருக்குது. இதை பத்தி நான் லண்டன்ல நிறைய பேசிக்கிறேன். நான் அதுக்கு இருக்கிற சண்டைகள்லாம் வந்தாங்க, ராஜீவ்காந்தியை கொண்ட புலன்னு சொல்லி, அது வேற விடயம். ஆனாலும் இப்ப நமக்கு இருக்கிற வாய்ப்பு செம்மணி ஒரு தகுந்த ஆதாரம், தகுந்த சாட்சி, சிறு குழந்தைகள். இப்ப இவன் அந்த தேரெல்லாம் சொல்றது அது இராணுவத்தில படின்னு சொன்னா இப்ப மூணு வயசு இப்போ பத்து மாத கை குழந்தையெல்லாம் இராணுவத்துக்கு மோத போயிட்டா, ஆறு வயசு பிள்ளை எல்லாம் இராணுவத்தில் இருந்துச்சா? அப்ப இதெல்லாம் நமக்கு தகுந்த சாட்சி. இந்த சாட்சிகள் மூலம் ஐசிசில கொண்டு நிறுத்து. நாம் இதை இதை பத்தி பல தடவை பேசியிருக்கிறேன். இந்த அடாம அந்த அந்த அடாமா பர்மாவுக்கிட்ட நெருங்குறதுக்கு இன்னும் தமிழ் தரப்பு முயலவே இல்லை. அவர் வருவார், அவர் வருவார். அவருடைய பேச்சுவார்த்தை பண்றதுக்கு ஒரு முஸ்லீம் ரெண்டு பேரையும் சேர்த்து கொண்டு போகணும். இப்ப ஐயப்பாஸ்மி எங்கப்பட்டார், அவர் ஒரு ஜாமியா நலிமியாக்காரர், அவர் கனடாவில் இருக்கிறார். அவர் தேவையில்லாம ஒரு வாயை கொடுத்துட்டு ஒரு யூடியூபரை வாயை கொடுத்துட்டு சில பிரச்சனைகள் வந்தார். அது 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 பிரயாண பதிவு, அது வேறு விடயம். ஆனாலும் நாம் என்ன சொல்ல வாரோம், அவரை போல ஆக்களை அஞ்சு பேரை நிறுத்தி எடுத்துக்கிட்டு ஏன் அவர்கிட்ட நீங்க போக முடியாது, இன்னும் தமிழ் தர போகலே, அது இப்படி எல்லாம் போகாம இவர் டர்கர் வந்தார் பர்கர் வந்தார் என்று சொல்லிக்கிட்டு எந்த முடிவும் நீங்க காண மாட்டீங்க. இது அரசாங்கம் சொல்லி போட்டு அப்படி ஒண்ணு நடக்கலண்டு நமக்கு கிடைச்சிக்கிற வாய்ப்பு இது தகுந்த ஒரு ஆதாரம். இந்த ஆதாரத்தை நாம கொண்டு போறோம்னு சொன்னால் நிச்சயமாக இப்ப டர்கர் வந்தார், நவநீதம் பிள்ளை மிக நெருக்கடி, அதுவும் கோட்டை இந்த மயிந்தண்ட காலத்துல மயிந்தண்ட காலத்துல மிகவும் துரிதமாக அவர் ஆப்பிரிக்க பெண்மணி, தமிழ் பேர், அவ தமிழ் ஒரு இதுல இருந்து வந்த அந்த தமிழ் என்னது பரம்பரையில இருந்து வந்தவர் ஆப்பிரிக்கன் நவநீதம் பிள்ளை. அப்ப அதெல்லாம் வந்து கூட ஒன்றும் நடக்கல. இப்ப இந்த டர்கர் வந்து என்ன செய்ய போறார், அவர் பேக்கர் தான் கொடுத்துட்டு போவார். டர்கர் வந்து கும்பிட்டார், எல்லாரும் கோயிலுக்கு போனா சரியா. எனவே அதெல்லாம் ஒரு சாத்தியப்பான வேலைப்பாடு இல்ல. இந்த ஆட்சி நமக்கு ஒரு வசதியான வாய்ப்பு. அதை நான் மீண்டும் மீண்டும் அறிவுபூர்வமா சொல்றேன். இந்த ஆட்சி நாம் எதையும் சாதிக்கக்கூடிய ஆட்சி. ஐநா ஐநா ஊடாக நமக்கு கிடைக்கிறது இல்லையோ, ஐசிசிக்கு கொண்டு போறதுக்கு ஒரு நாட்டை தயார் செய்யுங்க. சரி, கனடாவை கொண்டு நிறுத்துங்க, கனடா கொண்டு போகட்டும். இது வந்துக்கிற பிரைம் மினிஸ்டர், கனடியன் பிரைம் மினிஸ்டரும் தமிழ் மக்களுக்கு ஆதரவான ஆள் தானே, அவர் மூலம் காய் நகர்த்துங்க. அதெல்லாம் இல்லாம உள்நாட்டுக்குள்ள டர்கர் வந்தார், பேக்கர் கொடுத்தார், திண்டம் சாப்பிட்டோம், வணங்கின நடந்தம் காயெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. அது நீங்க மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்யறேன், ஒருபோதும் அதெல்லாம் நடக்க போற காரியம் இல்லை. டர்க்கு வந்து என்ன செய்வார், டர்கர் வந்து என்ன அவர் சொல்லி நடக்குமா?
அதுக்கெல்லாம் இந்தியா விடுமா? அதுக்கெல்லாம் சில சக்திகள் விடுமா? அதையெல்லாம் மீறி நாங்கள் பணம் பண சக்தி உள்ள தமிழ் சமூகம் இவ்வளவு பணமும் வச்சிருக்கீர்கள். யார்கிட்ட பணம் இல்லாதே? புலம்பெயர்ந்து வாழ் மக்கள் மத்தியில உங்களுக்கு பணமா இல்லை, எவ்வளவு பணம் உங்கள்ட்ட இல்லாதே? நமக்கு பணம் செலவழிப்போம். அவங்களும் இப்ப பாருங்க, அங்க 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 உள்ள நாடெல்லாம் வந்து வெண்டிருக்குத்தானே. பாருங்க, தெற்கு சூடான் நாடெல்லாம் இந்த இந்த அங்கது சேர்பியா மக்கள், ஆஹ் அடுத்தாரு ருவாண்டா, இந்த மக்கள் எல்லாம் போர்க்குற்றத்தை கூட நிறுத்தி வெற்றி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்ப நாம ஐசிசி நமக்கு தகுந்த ஆதாரம் இருக்கே. இந்த ஆதாரம் இருக்குன்னு ஒரு தனிநபராக அல்லது தனி அமைப்பா ஒரு நாடு தான் கொண்டு போகலாம். ஐசிசிக்கு ஒரு நாட்டு ஒரு நாட்டினூடாக ஒரு நாட்டின் தலைவர் அதுக்குரிய பிரதிநிதி தான் போகலாம். அப்ப வோர்க்கர் வந்தார், அது அவர் அவர் யுனைடெட் என்னது மனித உரிமைகள் ஆணையாளர் வந்தார் வந்து நீங்க நாம பெருசா எதிர்பார்க்கிறோம். அது ஒன்று நடக்க போறோம்ல, அதுக்குரிய தமிழ் த தமிழ் தரப்பு நம்ம கிட்ட இல்ல. சும்மா உள்ளுக்குள்ள பூச்சாண்டி காட்டிக்கிட்டு திரும்பி ஒழிய அது உள்ளால இந்த உள்நாட்டுக்குள்ள நாம எந்த முடிவும் காண மாட்டோம். உண்மையிலே செம்மணிக்கு ஒரு தகுந்த நீதி காணப்படவில்லை என்றால், ஒரு ஒரு தீர்வு காணப்படவில்லை என்றால் ஒடுக்கப்பட்ட மிதிக்கப்பட்ட சமூகமாக இந்த தமிழ் பேசும் சமூகம் இருக்கும். சிங்களத்தின் கால்களுக்கு கீழ்தான் இருக்கும். நான் உறுதியா சொல்லுவேன். நான் யாரும் வாலாட்ட முடியாத அளவுக்கு எமது நிலங்களும் அபகரிக்கப்பட்டு ஆங்காங்கு இப்ப எந்த ஆட்சியில ஓரளவு இல்லைன்றாலும் கூட வருகின்ற எந்த ஆட்சி வந்தாலும் நடக்கத்தான் போகுது, எரிக்கத்தான் போறான், சுடத்தான் போறான், நீங்க போர் போர்க்குழி தூக்கத்தான் போறீங்க, ரெண்டு பேரும் கட்டி சுடத்தான் போறான், என்னன்னு தெரியாம ராத்திரியில வரத்தான் போறான், ஆஹ் பன்சிலே கொண்டு நிறுவத்தான் போறான். அப்ப இதை எதிர்த்து இந்த உள்நாட்டுக்குள்ள எதிர்த்து நாம் என்னத்தை கண்டோம்? ஆயுத முனையில் ஆயுதங்கள் ரீதியாக நாம் போராடிய கிடைக்காத நாம கொடி பிடிச்சி வெல்ல போறோமா? இல்லை. நமக்குரிய வாய்ப்பும் வசதியும் வளமாகவே இருக்கின்றது செம்மணி ஊடாக. அது அரங்க வெற்றிய அரங்கேற்ற வேண்டிய இடம் ஐசிசி, அதற்கு தயாராகணும், அதுக்குரிய வழிவகைகளை சேர்க்கணும். இப்ப வெளிநாட்டிலே இவர் ஐயூப் அஸ்மி எல்லாம் வாழ்றாங்க, அவங்க எல்லாம் பிடிச்சி பேசுங்க. இல்ல நானே இதுக்கு சில ஆர்கனைசேஷன் பண்ணி கொடுக்கலாம். யாரு வர போறீங்க? இது எவ்வளவு தூரம் நாங்க சொல்லுவோம். இந்த இந்தியா கொடுக்க போற ஐடென்டி கார்டை கூட நாம ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணலாம். எனக்கிட்ட பணம் இருக்கா? யாராலும் முன் வருவீங்களா? எல்லாத்தையும் அனுபவிக்க போறோம். என்ன செய்யலாம்? எங்க வருகின்ற இளம் சமுதாயம் இதெல்லாம் அனுபவிக்கத்தான் போகுது, மிதிக்கத்தான் போறான். அதனால நாம் மிக ஆக்கபூர்வமான அறிவுபூர்வமான பல விடயங்களை நாங்க இந்த அரங்கேற்றிருக்கிறோம். அதை எடுக்கிறவங்க எடுக்கலாம், விடுறவங்க விடலாம். இங்க ஒருத்தரும் அதெல்லாம் பத்தி ஒன்றும் மைண்ட் பண்ண போறோம், எங்களுக்கு அது கிடையவே கிடையாது. சரிதானே? நாங்க இப்ப இது செய்தியா, இது ஆய்வும் செய்தியும் சேர்ந்தது. ஒரு விடயம் வருகின்ற போது ஆய்வு ரீதியாக வரும், செய்தி ரீதியாக வரும், விமர்சனம் ரீதியாக வரும். நாங்க மூன்றும் கலந்து செய்வோம், தனித்தனியாக வரும், மூன்றும் கலந்த மனிதனாகவும் வரும். எனவே அவையெல்லாம் பார்த்துக் கொள்ளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்றோம், தமிழ் அரசியல்வாதிகளால் அல்லது தமிழ் அரசியலால் செம்மணிக்கு ஒரு விடிவும் நடக்க போறல்ல. இதை சொன்னா பல பேர் கோவிப்பீங்களே, நடந்து பார்ப்போமா, காலம் கடத்துவோமா, செப்டம்பர்ல ஜெனிவாவுல அரங்கேற்று போறோமே, நாலு பேர் போவாங்க, கோட்டை சூட்டை போடுவாங்க, பேட்டி விட்டு சைட் ஓரங்கள்ல அங்க உள்ளுக்கு போறோம்ல, அதுல அங்கீகரிக்கப்பட்டாங்கல்ல, அந்த அந்த மண்டபங்கள்ல போய் நின்னுக்கு ஒரு பேட்டி வச்சா அப்பாடா எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணு. ஒன்றும் கன்றாவி நடக்க போறல, ஒன்றும் நடக்க போறல. உருப்படியாக நடக்கணும் என்றால் ஐசிசில வழக்கு கொண்டு போகணும். அந்த வழக்கு கொண்டு ஒரு நாட்டை தயார் பண்ணணும். அந்த நாட்டை தயார் செய்யக்கூடிய பணம் பலம் எங்கிட்ட பணமாகவும் இருக்குது தமிழ் மக்கள்கிட்ட. எனவே காம்பியன் பிரசிடென்ட் அது அடாமா பர்மாவை நீங்க நெருங்கலாம். இல்ல இப்ப தமிழ் மக்கள் நீங்க நெருக்கமாகவும் அமையுமா இருக்கிறீங்க. அது ஹரி ஆனந்த் சங்கர் இருக்கிறாங்க அமைச்சராக, அது நீதி அமைச்சர் இருக்கிறாங்க. அவர்கள் ஊடாக கனடாவை கொண்டு நிறுத்துங்க. கனடா செய்யட்டுமே. கனடா கொண்டு ஒரு ஐசிசி ஒரு வழக்கு தாக்கல் பண்ண செய்யுங்க. ஆறு லட்சம் மக்கள் அங்க வாழ்றாங்கல்ல. இது ஒன்றும் இல்லாம போல்கர் டர்க்கு வந்தார், அவர் பேக்கர் சாப்பிட்டார், பேக்கர் தான் தான் நல்லூர்ல கும்பிட்டாரண்டா, ஒன்றும் நடக்க போறல. ஒருபோதும் இலங்கைக்குள் இலங்கை அரசாங்க தரப்போ அல்லது தமிழ் அரசியல் தரப்போ செம்மணிக்கு விடிவு பெற்று கொடுக்காது என்பதை ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் பதிவு செய்கின்றேன்.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.